அத்தியாயம் ஒன்பது. இல்லை, இதுவும் கனவுதான். கண்களை நன்றாக தேய்த்தவள் மீண்டும் பார்க்க மீண்டும் அவனே தெரிந்தான். கனவில் வந்தவனே நேரில் நிற்கிறான் என்றதும் பயம் பிடித்து கொண்டது அவளுக்கு. பயத்தில் கட்டிலின் ஓரத்திற்கு சென்றவள் யார் நீ என நடுங்கியபடி கேட்க அந்தகன் என்றான் அவன். அதே பெயர். நீ நீ வார்த்தைகள் தந்தியடிக்க அந்தகன் என்னும் நாமம் காலனுக்கு உரித்தானது என சொல்ல வந்தவன் அதை சொல்லாது, ஆம் அந்தகன், அதே என் பெயர். அந்தகன் அஞ்சனா, இருவரது பெயரின் முதல் எழுத்து ஒன்றாய் இருக்கிறது இல்லையா அஞ்சனா? அந்த அளவுக்கு நமக்குள் ஒற்றுமை இருக்கிறது போல என்று முடித்திருந்தான். மறுபடியும் நான் கனவு காணுறேன். அவன் கூறிய வார்த்தைகளை கேட்டு அப்படி சொல்ல, இல்லை அஞ்சனா, இது கனவில்லை என்றான் அவன். யார் நீ? எதுக்கு இங்கே வந்திருக்க? எனக்கு தெரியும், நீ அந்த யமனோட கூட்டாளி தானே, என் உயிரை எடுத்துட்டு போக போற. அவளது பயம் அவளை அவ்வாறு பேச வைத்தது. உன் உயிரை பாதுகாக்க வந்திருக்கின்றேன் அஞ்சனா, என்னை நம்பு. இல்லை, நீ பொய் சொல்ற. அதற்கான அவசியம் எனக்கு வந்ததில்லை. உன் உயிர் விஷயத்தில் நான் சொல்லுவது சத்தியமான உண்மை. என்னை காப்பாற்ற வேண்டிய அவசியம் உனக்கென்ன வந்தது? ஏதோ தப்பா இருக்கு. நான் உன்னை பார்க்க விரும்பலை, பேச விரும்பலை, நீ போ. கண்களை இறுக மூடிக்கொண்டு காதுகளையும் பொத்தி கொண்டாள். அவளது சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கைகளை கண்டவனுக்கோ சிரிப்பாக இருந்தது. அவளுடனான இந்த உரையாடல்கள் அவனை நீட்டிக்க சொல்லி இம்சை செய்தது. உன்னை நீங்கி நான் எங்கே செல்வது? அவள் காதுகளை இன்னும் மூடிக்கொண்டாள். நான் பேசுவதை கேட்க மாட்டாயா? கேட்க வைக்கிறேன் பார். இதழ்களை குவித்து ஊதினான். அவனது மூச்சுக்காற்று அவள் முகத்தில் மோதியது. அதிலிருந்த வெம்மை அவள் தேகம் உரசியதில் சிலிர்த்தாள். பருவத்திற்கே உரிய சிலிர்ப்பு உடல் முழுவதும் பரவி தெரிந்தது. இறுக மூடிய இமை இளமையின் வேகத்தில் படபடவென அடித்து கொண்டது. நான் பேசுவதை கேட்க மாட்டாயா? இப்போது அவன் குரலில் ஏக்கம் ததும்பியது. கேட்பேன். மையமாக தலையை ஆட்டி வைத்தாள். என் கண்களை நன்றாக பார். அதில் மெய் என்னவென்று தெரியும். நான் ஏன் இங்கே இருக்கின்றேன் என்றும் புரியும். உன் மீதான மையல் என்னை என்னென்ன செய்திருக்கிறதென்றும் தெரிந்து கொள்வாய். அவன் சொன்னதும் விழிகளை ஊன்றி பார்த்தாள். அதென்ன கண்களா? இல்லை, இல்லவே இல்லை. காந்தமோ இருக்கும். அக்காந்தம் அவளின் மனசை சட்டென ஈர்த்து கொண்டதைப் போல் ஒரு பிரம்மை. இமை தட்டி தன்னை சரிப்படுத்தி கொண்டாள். மீண்டும் மீண்டும் அக்கண்கள் அவளது அகத்தினை பாடாய் படுத்தியது. மறுபடியும் பார்க்க வேண்டுமென மனம் சொன்னது. பார்க்க துணிவில்லை என அவளது கண்கள் தரை பார்த்தது. அஞ்சனா. அவ்வளவு மிருதுவாய் அவளின் பெயரை சொன்னான் அந்தகன். அதில் மனதில் உள்ள பாரமெல்லாம் காணாமல் போய்விட்டதாய் ஒரு மாயம் அவளுள். அழைத்தான் மறுபடியும். அஞ்சனா.
வேண்டாம். என்ன வேண்டாம்? வேண்டாம்னு சொன்னா வேண்டாம். வேண்டாம் என்று எதை குறிக்கிறாயென நானும் கேட்கிறேன். அதற்கு விடை சொல். யார் நீ? என்னை ஏன் இப்படி? ஆஹா, எனக்கு வேண்டாம். நீ இங்கே இருக்காத, போ. நான் உனக்காகத்தானே இங்கே வந்தேன். போக சொன்னால் எங்கு செல்வது அஞ்சனா? ஐயோ, இப்படி பேசாதன்னு சொல்கிறேன்ல, எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு. எனக்கு அதே உணர்வு உன்னை என்று கண்டேனோ அன்றிலிருந்தே இருக்கிறதே. நானும் என்ன செய்ய? அந்தகா, மீண்டும் ஒரு முறை அழைப்பாயா அஞ்சனா? உன் அழைப்பில் என் ஆவி குளிர்ந்து போனது. அவளது நிலைமை இப்போது படுமோசம். தறிக்குள் அடங்கியிருந்த உணர்வுகள் திருவை கண்டால் கூட வெளிவராது. ஆனால் இவனை பார்த்ததில் வெளிவர துடித்து கொண்டிருந்தது. அதன் பரிணாமம் கண்டு அவளே வெலவெலத்து போனாள். அவளுக்குள் ஏற்படும் போராட்டம் யமனுக்குள் பேருவகையை கிளப்பியிருந்தது. அதனாலேயே அதீத உரிமையை கையில் எடுத்துக்கொண்டு அவள் அருகே நெருங்கி வந்தான். அவன் மூச்சு காற்றுக்கே தொலைந்து போனவள் அவன் நெருங்க நெருங்க சின்னா பின்னம் ஆகி கொண்டிருப்பதை அறிந்தும் அறியாதவனாய் எட்டு வைத்து கிட்டே வந்தவனின் நெருக்கத்தில் முழுதாய் தொலைந்தவள் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். இது கனவு, கனவு, கனவுதான். மூளை முரண்டு பிடிக்க தொடங்க மனமும் ஆம் கனவு என்று முயன்று நம்ப ஆரம்பித்திருக்க அந்தகன் அவளது தலையினை வெகு பிரியத்துடன் வருடத் தொடங்கினான். மூளை இயக்கத்தினை நிறுத்திக்கொள்ள மூடிய இமைகள் திறந்து கொண்டது. தனக்கு வெகு அண்மையில் நின்றிருந்தவனின் அகல முகம் அவளுள் ஆழமாய் இறங்கியது. யமனுக்கே உரிய அந்த கருப்பு நிறம் அதிலும் அழகனாய் மிளிர்ந்தவனை கண்கள் ஆச்சரியமாக அளவெடுத்து கொண்டிருந்தது. அவள் கண்களில் முகத்தில் வந்து போய்க் கொண்டிருந்த உணர்வுகளை எல்லாம் அவதானித்து கொண்டிருந்தவன் மையலுடன், நான் என்ன அவ்வளவு அழகா என கேட்டான். பேரழகு. இவ்வொற்றை வார்த்தையில் சாபல்யம் பெற்றதைப் போல் உணர்கிறேன் அஞ்சனா. நீ ஏதோ வசியம் வைக்கிறவன் நினைக்கிறேன். அதனால தான் நான் என்னென்னவோ உளறிட்டு இருக்கேன். முதல்ல இங்கிருந்து போ. தலையை உதறி அவள் பேசினாள். வசியம் வைப்பதில் தேர்ந்தவள் நீ. நான் அதில் கிறங்கித்தான் கடமை மறந்து சுற்றி கொண்டிருக்கிறேன். அந்தகா, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது. அவளை சட்டென தன் மார்பில் தாங்கிக் கொண்டு அவள் தலையினை மென்மையாய் வருடி விட்டான். அந்த வருடலில் கண்மூடியவள் அவளது கரத்தினை பிடித்து கொண்டு, நீ யாருன்னு தெரியல, நீ திடீர்னு கண்ணு முன்னாடி வர்றதுல ரொம்ப குழப்பமா இருக்கு. எனக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சு போல. இதெல்லாம் என்னோட கற்பனையா இருக்குமோ? இப்படி நிறைய எனக்குள்ள தோணுது. ஆனாலும் நீ இப்படி பாசமா தலையை வருடுறது எனக்கு பிடிச்சிருக்கு. இதுல என்னை மறந்து போறேன். அந்த உண்மையை உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால சொல்லிட்டேன். என் ஐயா போனதுக்கு அப்புறம் எனக்குன்னு வாழ்க்கையில எதுவும் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். திரு கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டாலும் கூட பெருசா எந்த தடுமாற்றமும் இல்லை. ஆனால் நீ கேட்கும்போது நான் தடுமாறுறேன். உன் பார்வை அப்படியே உள்ள கத்தி மாதிரி குத்தி என்னை கொல்லுது. இதுக்கு பேர்லாம் என்னன்னு தெரில. இது வரைக்கும் யமனை நினச்சி பயந்தேன், இப்போ இந்த உணர்வை நினச்சி பயப்படுறேன். நான் நினைக்கிறேன் ரெண்டுமே உயிரை எடுக்கிறதால ஒன்று தான்னு.
இதெல்லாம் எனக்கும் தோன்றியதுதான் அஞ்சனா. இதன் பெயர் நான் அறிவேன், காதல். இதில் சிக்குண்டவர் சுகமும் வேதனையும் ஒரு சேர அனுபவிப்பார். காதல் அந்தகா, அது வேண்டாம். நான் கூடிய சீக்கிரமே செத்து. அவள் முடிக்கவில்லை. அதற்குள் அவளை நிமிர்த்தி, இன்னும் ஒரு முறை இவ்வார்த்தையை நீ கூறினால் உன்னை நானே கொன்று புதைத்து விடுவேன். உன் உயிர் என் சொந்தம். அது ஒருபோதும் உன்னை விட்டு பிரியாது. புரிந்ததா? கோபமாய் அவளை உலுக்கி சொன்னவனின் மார்பில் தலையை இன்னும் அழுத்தமாக புதைத்து கொண்டாள். அவள் தன் மார்பில் சாய்ந்திருக்கிறாள். நினைக்க நினைக்க யமனுக்கு நெஞ்சம் தித்தித்தது. காதலின் அடுத்த கட்டத்திற்குள் அவன் நுழைந்திருக்க சித்திரகுப்தன் பிரபுவின் காதலை ஒழித்தே தீருவேன் என நினைத்து சனியின் இருப்பிடத்திற்குள் நுழைந்திருந்தான். வெளியே அம்மா அவளை பார்த்துட்டு வர்றேன் திரு அம்மாவுடன் மல்லு கட்டி கொண்டு நின்றிருந்தான். தேவையில்லை திரு. அம்மா இதென்ன பிடிவாதம்? பிடிவாதம் பிடிக்கிறது நீதான் திரு. நான் தான் ஜாதகம் சரியில்லை, அமைதியாக விலகிடுன்னு சொல்கிறேன்ல, கேட்காம மறுபடியும் அவளை இந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்திட்டேல. அம்மா அவளுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, அதனால தான் மறுபடியும் இப்படி இருக்கா. அதான் சொல்கிறேன், கல்யாணம் பண்ணிட்டு அவளை நான் நல்லா பார்த்துக்கிறேன். உங்கள் ரெண்டு பேரையும் வாரி கொடுக்கிற மாதிரியான ஒரு கல்யாணம் தேவையே இல்லை. அம்மா எனக்குன்னு மனசுன்னு ஒன்று இருக்குது, அதில் மாற்றி மாற்றி என்னால் எதையும் எழுதிக்க முடியாது. அஞ்சனா தான் உன் பொண்டாட்டின்னு நீங்கள் தான் சொன்னீங்க, இப்போ நீங்களே வேண்டான்னு சொல்கிறீங்க. உங்களால் மனசை மாற்றிக்க முடியும், என்னால் முடியாது. அவளை நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல. திரு நான் சொல்கிறத கேளு, ரெண்டு பேரோட உயிரும் போயிடும். போகட்டும், அவளோட புருஷனா நானும் என் பொண்டாட்டி அவளும் மாறின பிறகு இந்த உயிர் போகட்டும். இறுக்கமாக அவன் பதிலளிக்க இப்படி பேசுபவனிடம் என்ன பேசுவதென்று லட்சுமி அமைதியாகிவிட அவன் அவள் அறைக்குள் நுழைந்தான். அப்போதுதான் அவள், ஐயாவோட இழப்புக்கு அப்புறமா நான் நிம்மதியாக இருந்ததே இல்லை. இன்னைக்கு அப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீதான். உன்னால் மறுபடியும் புதுசாக பிறந்தது மாதிரி இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேல, நான் அப்போவே பயப்படாமல் உண்மையை சொல்லியிருக்கணும் சம்மதம்னு. இந்த பயம் நீ என் கையை பிடிச்சதுக்கு அப்புறமா தான் போகணும்னு இருந்திருக்கும் போல. என்னை விட்டு என் ஐயா போன மாதிரி நீ பாதியிலே போயிட மாட்டியே, எப்பவும் என் கூட இருப்பேல. அஞ்சனா பேசியபடி அந்தகனின் மடியிலேயே துயில் கொண்டு விட அவை அனைத்தும் திருவின் காதில் விழுந்து தொலைத்ததில் அவன் சிறகே இல்லாது குதிக்க ஆரம்பித்தான். பாவம், அவனுக்கு தான் யமன் இருப்பது கண்ணுக்கு தெரியாதே. அன்று அவகாசம் கேட்டவள் இன்று சம்மதம் என சொல்லிவிட்டாள். இது போதுமே என நினைத்தவன் வந்த வழியே வேகமாக வெளியே சென்றான். என்னடா போன உடனே வந்துட்ட? அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம். அம்மா அப்புறம் அஞ்சனாவோட மனசை மாற்றினாலும் மாற்றிடுவாங்க. ஜோசியம் இதெல்லாம் சுத்த பொய். மனசில் இருக்கிற என் காதல் ஜோசியக்காரன் சொன்னதை பொய்ன்னு கண்டிப்பாக நிரூபிக்கும். அப்போது அம்மா புரிஞ்சுக்குவாங்க. அது வரைக்கும் எதுவும் அவங்களுக்கு தெரிய வேண்டாம் என நினைத்தவன், அவள் நல்லா அசந்து தூங்குறாம்மா, அதான் வந்துட்டேன். நீங்கள் இங்கேருந்து அவளை பார்த்துக்கோங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு பணமும் உங்களுக்கு தேவையான சாப்பாடும் கொண்டு வரேன்.
என்று மட்டும் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். திரு மனதில் அஞ்சனா மட்டுமே இருக்க, அஞ்சனாவோ அவள் மனதில் அந்தகனின் பெயரை அழுந்த பதித்து கொண்டாள். அந்த அந்தகனே யமன் என அவளுக்கு தெரிய வந்தால்? காதலாசை யாரை விட்டது? அத்தியாயம் ஒன்பது நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயம் விரைவில். நன்றி.